வணக்கம். கடந்த 5 நாட்களாக, கடந்த வியாழக்கிழமையிலேருந்து எந்த வீடியோவும் வரல, ஏன் வரல அப்படின்ட்டு நிறைய தம்பிகள், தங்கைகள், தோழிகள், தோழர்கள் எல்லோரும் Jackie cinemas நம்பருக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஃபேஸ்புக்லேயும் சரி, கம்யூனிட்டி யூடியூப் கம்யூனிட்டிலையும் சரி விஷயம் போட்டிருந்தா நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. கடந்த வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணி அளவில், 4:40 மணி அளவில் அப்பா இயற்கை எய்தினார். அதனால் நேற்று தான் சென்னை வந்தேன். வீட்டிலே இருந்திருக்கலாம், பட் நிறைய நினைவுகள், நிறைய பழைய கதைகள் இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து வேலை. அதாவது இப்போ எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைப்பா, நான் வந்து பார்க்க வரணும், முதல்ல உன் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன் என்ன அப்படின்றது தான் அவருடைய முதல் விஷயமாக இருக்கும். அப்படி தான் அவர் வந்து வேலை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து 30 வருடமாக வேலை செஞ்சப்போ காலைல 7 மணிக்கு போய் கடை திறந்தாருன்னா நைட்டு 10 மணிக்கு தான் கடையை மூட்டு வருவார், லீவ் எடுக்க மாட்டார். அந்த மாதிரி ரொம்ப சின்சியரான ஒரு ஒர்க்கர், நேர்மையான ஒரு நபர். அதனால் அவர் வேலை செய்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்கு அஞ்சலி செலுத்தணும்னா அது இந்த வகையில் தான் அது இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேலையை வந்து எங்கேயோ படித்த ஞாபகம் ஒன்று எப்படின்னா, வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே அதுலேயே வந்து ஓய்வு எடுக்கிறது தான் வந்து வளர்ச்சிக்கான வித்து அப்படிலாம் எங்கேயோ படித்ததான் ஞாபகம். ஸோ அந்த மாதிரி இந்த விஷயத்தில் என்னென்னா, வேலை செய்து கொண்டே இருப்பது தான் அவருக்கு கொடுக்கக்கூடிய அஞ்சலியாக இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் மைண்டு டைவர்ட் ஆகுன்றதுக்காக தான். ஸோ அப்பா வந்து 75 வயசு ஆகிடுச்சு. ரொம்ப கடந்த ஒரு மாதம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. மூக்கில் டியூபு, அப்புறம் ஒன்றுக்கு இருக்கிற பிளாடர்லாம் போட்டாச்சு. அவர் வந்து ரொம்ப சுத்தபத்தமான மனிதர். ஒரு நாளைக்கு 2 வேளை குளிப்பார். நிறைய கற்றுக்கிட்ட விஷயங்கள் அப்பா கிட்ட இருந்து நிறையா. ரொம்ப நேர்மையான ஆள். ஒரு 7 மணிக்கு அங்கே ஒரு இடத்துல இருக்கணும்னா அந்த இடத்துல அவன் போனமாவது இருக்கணும்னு, அந்த அளவுக்கு வந்து டைம் கீப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்த பொருள் வந்து எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படின்வாங்க. நீங்கள் நல்லா கேட்டிங்கன்னா 60 70கள் 50களில் பிறந்த 60 70களில் வளர்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா இந்த திராவிட சித்தாந்தம் மெல்ல தமிழகத்தில் வியாபித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அதை மிக அழகாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அவங்க எந்த ஒரு நிகழ்வையும் ஆவணப்படுத்துவாங்க, டைரியில் எழுதி வைப்பாங்க. அப்புறம் எலக்ட்ரிக் பில்லேருந்து வீட்டு சீட்லேருந்து what ever it is, அதை வந்து ஒரு சின்னதாக ஒரு கொடக்கம்பி மாதிரி வச்சு அதில் எல்லாத்தையும் குத்தி அதை வந்து ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு வருவாங்க. ஸோ நேரம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்ப்பாங்க. ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. கடன் வாங்கக்கூடாதுன்ற கொள்கையில் இருப்பாங்க. மான அவமானங்கள் ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் அந்த 60 70 இளைஞர்கள்கிட்ட வந்து நிறையவே இருந்துச்சு ஆக்சுவலி. அதுக்கு காரணம் இந்த திராவிட சித்தாந்தம், அதனுடைய வளர்ச்சி. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மருவிட்டு இருக்கு, அதுக்கு அது வேறு விஷயம். பட் இதெல்லாம் அப்பா கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஆனால் இன்னொன்று, எனக்கும் அப்பாவுக்கும் நிறைய முரண்பாடுகள் நிறையா உண்டு. நிறைய எதிரும் புதிருமா இருப்போம், எலியும் பூனையுமா கூட இருப்போம். ஏன் அக்னி நட்சத்திரம் கார்த்திக்கு பிரபுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அவர் உள்ளே இருந்தால் நான் வெளியில் இருப்பேன், நான் வெளியில் இருந்தால் உள்ளே இருப்பேன். காரணம் என்ன, படிப்பு எனக்கு சரியாக வரல. 10th வந்து 277 மார்க்கு. அதனால் அவர் வந்து பெரிய அதாவது படித்து கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிடணும்னு நான் அப்படின்னு ஆசைப்பட்டார். படிப்பு வரலன்றதுனால அவருக்கு வந்து கோவம், சினிமா மீது அதிக ஆர்வம், அது வந்து அவருக்கு வந்து எங்கள் ஊரோட போகிறான் அப்படின்ற ஒரு கோபம் எல்லாமே உண்டு. இன்னொன்று, அப்பாவும் நானும் வந்து மாசி மகத்துக்கு கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் குளிக்க போகும்போது திருக்கவால் வந்து அவர் அடிச்சிச்சு சின்ன வயசில். என்னை கடலே விட்டார். அதுக்கப்புறம் அந்த திருக்கவால் காலில் அடிச்சதுன்னா ரத்தம் பீறிட்டு அடிக்க இப்போ என்னை வந்து நீச்சல் அடிச்சின்னு உள்ளார நீச்சல் அடிச்சுன்னு தண்ணி உள்ளார போயிட்டு என்னை வந்து தூக்கி முதுகில் வச்சுக்கிட்டு நீச்சல் அடிச்சுட்டு போன இந்த கணங்கள் என்னால் மறக்கவே முடியாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த போட்டு போகிறப்ப தண்ணி பிரியுமே, அந்த மாதிரி நீச்சல் அடிச்சுன்னு போகும்போது ரத்தமாக போச்சு. என்னை வந்து கரையில் விட்டு மயக்காம மானார். அதன் பிறகு அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போனாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் கோமணம் கட்டின்லாம் குளிச்சிருந்தாங்க. எங்கள் ஊர் பசங்க எல்லாம் அவுத்து கூத்தெல்லாம் கட்டுறானுங்க, ரத்தம் முடியல. 6 மாத காலம் வீட்டில் இருந்தார். அப்போ எவனோ ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் பார்த்தப்போ உன் பையன் தான் உனக்கு வந்து கண்டன் கண்டன் ஏதோ சொன்னானா என்னன்னு தெரியல, அவர் சொல்லலை. பட் அதுலேருந்து என்னை ரொம்ப கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிச்சார். என்னை கிட்டே வச்சுக்கல. அப்பான்னா என்ன, ஒரு பல் விளக்குறதுலேருந்து ஒரு மோட்டர் கோட்டை கூட்டின்னு போகிறதுலேருந்து காலை கடன் கழிக்கிறதுக்கு வந்து ஒரு பையனை கூட்டின்னு போகிறது வந்து எல்லா விஷயங்களும் இருக்கிற அந்த அப்பாவின் அருகாமை எனக்கு கிடைக்காம போச்சு. நிறைய அவமானங்கள், நிறைய அசிங்கங்கள், அடி உதன்னா சாதாரண உத கிடையாது. அந்த என்னது சவுக்கு மலாரெல்லாம் பிச்சுக்கும், சவுக்கு கட்டை எரியிற சவுக்கு கட்டை போகும். ட்ரௌசர் தொலைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்றதுக்காக வந்து இது கூட உன்னால் பாதுகாக்க முடியல, நீலாம் என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லி துணிக்கல்லில் துவைச்சிட்டு இருந்தவர் வந்து அப்படியே என் முதுகு பிடிச்சி குனிய வச்சு அதில் என் முதுகுலேயே துணி துவைக்க ஆரம்பித்தார். அசிங்கப்படுத்துவார் நிறையா. எப்படியாவது அசிங்கப்படுத்துனா அவன் பெரிய ஆள் ஆகிடுவான் அப்படின்றதுக்காகவா என்னன்னு தெரியல, பயங்கரமாக அசிங்கப்படுத்துவார் சில நேரத்துலலாம். அதே நேரத்தில் அவர் மாதிரி என்னை பாசமும் காட்ட முடியாது. பட் இருந்தாலும் அதான் ஆரண்ய காண்டம் படத்தில் சொல்கிற மாதிரி தான், 1000 இருந்தாலும் அவர் எங்கள் அப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி 1000 இருந்தாலும் எங்கள் அப்பா அவர். அதுதான். பட் ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு படிக்காட்டாலும் வந்து பையன் வந்து ஓரளவுக்கு வந்துட்டான். ஒன்றும் இல்லை, டிவியில் என்னை வந்து விவாதங்களில் கூப்பிட்டு அதை பார்க்கும்பொழுது பையன் இவன் என்னம்மா அவன் டிவிலாம் வரான், என்னம்மா செஞ்சான் அவன் அப்படின்ற மாதிரிலாம் எங்கள் அப்பா வந்து என்னை பற்றி விசாரிக்க ஆரம்பித்ததெல்லாம் வந்து தனிக்கதை. ஸோ அதன் பிறகு வந்து அவர் என்னென்னா என்கிட்ட வந்து ஐயோ நம்ம பையனை திட்டணும் இப்படி வந்துட்டான், ஆனால் இப்போ அவங்ககிட்ட போய் நம்ம வந்து குழஞ்சி போய் பேசினா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி அப்பயும் என்கிட்ட இருந்து விலகி தான் இருந்தார். உடம்பு சரியில்லை, நீங்கள் மெட்ராஸ் வாங்கப்பா நான் பார்த்துக்கிறேன். நான் கூட ஐயோ எப்பா நான் உன்னை பயங்கரமாக அடிச்சிருக்கேன், திட்டிருக்காங்க, இதெல்லாம் வச்சுட்டு என்னை வந்து கொண்டாலும் கொண்டுட்டு வரா நீ அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு வந்து சொல்லுவாங்க.
பட் அதனாலே அவர் எங்கிட்டேருந்து விலகியே இருந்தார். ரெண்டாவது தங்கைகள் கூட இருந்தப்போ அதுங்களை மிரட்டி கிரட்டி உருட்டி வேலை வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட அப்படி ஆகாது, நம்ம சொல்கிறதெல்லாம் கடுமையாக சொல்லுவோம் அப்படின்றதுனால என்கிட்ட ஒரு சேரவே இல்லை. 75 வயது ஆகிடுச்சு. கால் உடஞ்சி இருந்தது அப்பாவுக்கு. ஆப்ரேஷன்லாம் பண்ணி நடக்கணும்னு சொல்லும்பொழுது அவர் கூச்சப்பட்டார். வாக்கர் வச்சுக்கணும், சிங்கம் மாதிரி நடந்தவன் நான் வாக்கர் வச்சு நடக்கிறதா அப்படின்ட்டு ஒரு 10க்கு 30 15க்கு 30 அறையிலே வந்து தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை வந்து, அதாவது ஒரு 15 வருஷம் கிட்ட கழிச்சார். வாக்கர்லாம் வச்சு நடந்தால் கடந்த ஒரு வருஷமாக அதுவும் இல்லை, கடந்த 3 மாதமாக சுத்தமாகவே அவரால் பெறலவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் இருந்தது. ரொம்ப சிரமத்தில் இருந்தார். போன வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து அப்பா வந்து இறைவனடி சேர்ந்தார். அதில் என்ன கொடுமைன்னா, அன்றைக்கி தான் யாழினியோட பர்த்டே. அவர் என்னன்னா ஒரு பயங்கரமான ஆள். டேய் நான் செத்தாலும் என்ன மறந்துடுடா நீ, உன்னை நீ மறக்காமல் இருக்கிறது ஒரு விஷயம் பண்ணுறோம், பொண்ணு பர்த்டே அன்றைக்கி நான் செத்து போகிறேன், அன்றைக்கி தானே நீ வந்து, அதனால தானே அப்போ தான் என்ன நீ மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ரொம்ப குருவியான ஆள் அவர். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி தான் வச்சுக்காங்களேன். இப்போ விக்ரம் வேதா மாதிரி தான் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி மாதிரி இழுத்துக்கிட்டா கூட அது உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு லவ் ஒரு இழையோடிக்கிட்டு இருக்கும். அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல, அதை சொல்லவும் எனக்கு தெரியல. பட் ரெண்டு பேரும் அப்படி தான். பின்னாடி இருந்து ரசித்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கொஞ்சம் நிறையவே பண்ணுவார். என்னால் உணர முடிஞ்சது. ஏன்னா லாஸ்ட் வந்து போன வாரமே போய் நேரில் பார்க்குறதுக்கு போகிறப்ப தங்கச்சியெல்லாம் சொன்னாங்க, அண்ணா நீ இப்போ வராத, நான் ஏன்னா அலைஞ்சிட்டு இருக்காத, அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கார், கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இருக்க அப்புறம் சொல்கிறேன் வந்துடு அப்படின்னாங்க. அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, நீ கண்டிப்பாக வந்தே ஆகணும் இப்போ அப்படின்னு சொல்லும்பொழுது ஐசியூவில் தான் போய் பார்த்தேன். என்னை பார்த்ததுமே வந்து கண்ணில் என்னையும் சரி யாழினியும் சரி, யாழினி அம்மா 3 பேருமே பார்த்தாரு. பார்த்ததுமே கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சார். ஸோ அப்போ பசங்க சொல்லிச்சிங்க, அண்ணா உனக்காக தான் அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் வந்து ரெஸ்பாண்டே பண்ணலை, நீ கூட்டதுமே பாரு டக்குன்னு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. அப்புறம் மறுநாள் அன்றைக்கி நைட்டே வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டின்னு வந்து வச்சுட்டு மெடிக்கல் அசிஸ்டன்ஸுக்கு டாக்டர்ஸ் அது நர்ஸ்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லோரும் போய் அப்பா அப்பான்னு கூட்ட பொழுது அவர் கண்ணை திறந்து பார்த்தார், எல்லாருமே பார்த்தார். அதுதான் அவர் கடைசியாக கண் திறந்து எல்லாத்தையும் பார்த்தது. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து இறைவனடி சேர்ந்தார். எப்பயுமே ஊருக்கு போகிறப்ப பார்த்து போ, ஜாக்கிரதையாக போ, பொறுமையாக போ அப்படிலாம் சொல்லி அனுப்புவார், அட்வைஸ் பண்ணுவார். நம்ம அவருடைய அந்த இதுவே நம்மளுக்கும் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த தாட் புட் தான் அவருக்கு அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்து பீச்சில் போய் குளிச்சுட்டு வர்றார். அப்பா ஒரு வித்தியாசமான கேரக்டர். அவர் வந்து 30 வருஷம் வந்து ஒரு கடையிலே வேலை செஞ்சவர். அதன் பிறகு ஒரு 15 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த டயர் ரீட்ரேடிங் கம்பெனியில் வேலை செஞ்சார். ஸோ வாரம் வாரம் லைனுக்கு போய் பழைய டயர் ரேட் வந்து புது டயர் ரேட் போய் கொடுக்குற அந்த வேலையெல்லாம் செஞ்சார். அப்புறம் இந்த 18 வருஷமாக அவர் வந்து கால் உடஞ்சி அதுக்கப்புறம் வீட்டிலே முடங்கி இருந்தார். நான் எப்பயும் சொல்லுவேன், வெளியெல்லாம் போயிட்டு வாங்கப்பா எல்லாம் பண்ணுவேன்னா அவர் அதெல்லாம் கேட்டுக்கவே இல்லை. அவர் வச்சது தான் அவர் நினச்சது தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நம்ம அந்த பாதிப்புலாம் மட்டும் இல்லாமல் இல்லை சொல்கிறேன். அவர் ரைட். எதை பற்றியும் யாருக்காகவும் கவலையப்பட மாட்டார். அவருக்கு என்ன முடிக்குதோ, அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்கிற ஆள். அதே தான் நம்மளுக்கும். எங்கள் அப்பா கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயமே வந்து அவமானத்தை எதிர்கொள்ளணுன்றது தான். எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு விஷயம் தான் அது. நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். அதை நான் வந்து நெகட்டிவாக எடுத்துக்கல, பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான்லாம் 8வது படிக்கிறதுலேருந்து பவுடர் அடிக்கிறதுலாம் விட்டாச்சு. 8வது படிக்கிறப்ப பவுடர் அடிக்கிறதுலாம் விட்டாச்சு. இந்த முகம் இப்படி தான் இருக்கும், இந்த முகத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு பிடிச்சி என் கூட பேசினா போதுன்ற மாதிரி தான். நிறைய பேர் இந்த வீடியோ பண்ணுறப்ப விக்கு வச்சுக்காங்க, அப்போ தான் நிறைய பேர் வருவாங்க. சில பேர் வந்து வந்து மறுப சொட்ட தலையாக இருக்கும்பொழுது, பால்டட்டாக இருக்கும்பொழுது கேப்லாம் போட்டு போனாங்க. I don't want, ஏன்னா கேப் தான் அப்புறம் தெரியாதா. ஸோ அதனால் இப்படி தான் இருப்பேன், நான் இந்த மாதிரி தான் இருப்பேன். அப்போ இப்போ கூட வந்து என்னென்னா, ஐயோ நீ வந்து 20 16 நாள் ஒரு ஷேவ்லாம் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஓகே, அப்போ வீடியோ பண்ணுறப்ப வீடியோ தானே பண்ணுறது, தட்ஸ் ஒரு ப்ரொஃபஷனல், அதனால் நீ வந்து நான் ஷேவ் பண்ணு அப்படின்னாங்க. வேண்டாம், இப்படியே தான் இருப்பேன். என்னவா இருக்கிறோன்றது நம்ம பதிய வைக்கணும். என்னவா எப்படி இருக்கிறோமோ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். நம்ம மீது வைத்திருக்கக்கூடிய உண்மையான அன்பும் பாசமும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஸோ 75 வயசு ஆயிடுச்சு தான். பட் இருந்தாலும் ஒரு சீண்டிக்கிட்டு விளையாடிக்கிட்டு நக்கல் விட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அது நீங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து அப்படியே இப்படி ஒரு அப்பனும் மவனுமா அப்படின்ற மாதிரி ஆகி கடைசியில் வந்து ரெண்டு பேரும் வந்து எதிரும் புதிருமா முறைச்சிக்கிட்டு வர்ற மாதிரி அந்த விவாதம் முடியும். ஸோ அது வேணே சில நேரத்தில் என்னை சீன்றதுக்குன்னே அவர் அப்படிலாம் பண்ணுவார். சில நேரத்தில் என்னை சீன்றதுக்காகவே அப்படிலான வார்த்தைகள்லாம் விடுவார். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமேல் இல்லை. என்ன சொல்கிறது, எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு போனாங்க. பட் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிச்சல. இவருக்கு சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்கிற ஒரு சூழலில் அவரே அதை தவிர்த்துக்கிட்டார். அது மாதிரி தான் சொல்ல முடியும். குட் அண்ட் பேட் திங்ஸ் நிறையா இருந்தாலும் கௌரவமாக வாழணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை போதித்த ஒரு மனிதர். அதனால் நிறைய இழப்புகளை சந்தித்த மனிதரும் கூட. ஸோ ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணும் இல்லையா? அப்படி கற்றுக்கிற விஷயம் என்னென்னா, ரொம்ப நேர்மையாக இருப்பது என்பது இந்த உலகத்தில், இந்த இந்திய தேசத்தில் தகுதி இழப்பு என்பதால் தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. ஏன்னா அப்பா கற்றுக் கொடுத்த பாடம். ஏன்னா அதனால் அவர் வந்து இழந்தவைகள் தான் அதிகம். நேர்மைன்ற ஒரு விஷயத்தில் அவர் இழந்தவைகள் தான் அதிகம். ஸோ நான் அதனால தான் சொல்லுவேன், நான் வந்து அக்மார்க் யோகியம் கிடையாது, நான் வந்து ஒரு குறைந்தபட்ச நேர்மையாளன் அப்படின்னு சொல்லுவேன். இதுதான் மேட்ரு. பட் இதுக்கப்புறம் வேலைகளை ஆரம்பிப்போமாக. Thank you. Phone பண்ணி தகவல் தெரிந்ததும் எல்லாரும் வந்து வருத்தம் தெரிவித்து வாட்ஸ்அப்பில் நிரம்பி வழியுது செய்திகள், முகநூலில் நிரம்பி வழியுது செய்திகள், ஃபோன் கால்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் மிக்க நன்றி. அதேமாதிரி இந்த வீடியோவை பார்த்து நண்பராக மாறிய கடலூர் டாக்டர் சரத் அவர் தான் லாஸ்ட்டாக அப்பா வந்து கவனிச்சிட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், இதுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டு, இதெல்லாம் செய்ய வேணாம்னு நிறைய மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் அட்வைஸ் இதெல்லாம் நிறையா கொடுத்தாரு.
தம்பி பாலா இல்லாத குறைய வந்து அவர் வந்து ஃபாரினில் இருக்காங்க, அவர் இல்லாத குறைய இந்த தம்பி சரத் தான் வந்து தீர்த்து வச்சார். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் ஒரு கொடுப்பனைன்னு நான் சொல்லுவேன் நான். ஸோ தங்கைகள் தான் வந்து அப்பாவுக்கான சேவைகளை நிறைய செஞ்சாங்க. நாம் வந்து இங்கேருந்து பண உதவி, பொருள் உதவி தான் கொடுக்க முடிஞ்சுது. அவங்க தான் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் ஏன்னா நான் கூட்டம் என்கிட்ட ஒரு வரவே மாட்டேன்ட்டார். நீ என்னை வந்து உன்னை நான் நிறையா அசிங்கப்படுத்தியிருக்கேன், அவமானப்படுத்திருக்கேன், திட்டிருக்கேன், நான் உங்ககிட்ட வரவே மாட்டேன் அப்படின்ட்டார். அது அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. பட் அவரு அப்படி சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க. என்னென்னா நான் வந்து இங்கே வந்து கம்ஃபர்ட்டாக இருக்க முடியாது, சொந்த ஊரில் இருப்பேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். எனிவே உங்கள் வருத்தங்களை பதிவு செய்து என்னோடு பகிர்ந்து கொண்டு எனக்கு தோள் கொடுத்த அத்தனை தோழர்களுக்கும் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி.